அன்பு நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் வணக்கம். இறைவனையும் குருவினையும் குல தெய்வத்தினையும் வணங்கி பெற்ற ஞானத்தை போற்றி இப்பதிவினை வெளியிடுகிறேன். யான் பெற்ற இன்பம் பெருக இவையகம். அன்பு நண்பர்களே, முதுமையில் வரக்கூடிய வெள்ளெழுத்து என்ற பார்வை குறைபாட்டை நீக்குவதற்கான மருந்து செய்யும் முறையில் அடியேன். தேவையான பொருட்கள்: தரமான நாட்டு முருங்கை விதைகள், மிளகு, வெண்கல தாம்பூல தட்டு. நாட்டு முருங்கை விதையை அரைக்கப்படுகிறது மிளகுடன் சேர்த்து. மிளகும் நாட்டு முருங்கை விதையும் அரைக்கப்படுகிறது. முருங்கை எண்ணெய், முருங்கை புண்ணாக்கு. நாட்டு முருங்கை விதை 1 கிலோவும் மிளகு 50 கிராமும் சேர்த்து கல்வத்தில் மெழுகு பதத்தில் அரைத்து சூரிய ஸ்புடம் வைக்கப்படுகிறது. 3 நாட்கள் கடும் வெயிலில் சூரிய ஸ்புடம் வைத்து எடுத்த முருங்கை விதை நன்றாக எண்ணெய் பிரிந்து வந்துள்ளது.
தரமான முருங்கை விதை எண்ணெய். வெள்ளெழுத்து என்பது என்னவென்றால், நமது கண்களுக்கு கிட்டத்தில் இருக்கும் எழுத்துக்களை பார்க்கும் திறன் குறைவதுதான் வெள்ளெழுத்து. இது ஒரு நோய் அல்ல. முகத்தில் சுருக்கம் விழுவது போல இந்த குறைபாடு எல்லோருக்கும் ஏற்படுகிறது. 40 வயதை ஒட்டி நிகழும் இது. ஓரடி தூரத்தில் இருக்கும் எழுத்துக்களை இரண்டடி தூரத்தில் வைத்து பார்த்தால்தான் தெரியும். இன்னும் சிறிது நாள் செல்ல செல்ல இரண்டடி தூரத்தில் வைத்து பார்க்கும்போது தெரிந்த எழுத்துக்கள் இன்னும் சற்று தூரம் தள்ளி வைத்து பார்த்தால்தான் தெரியும். இதனை சாளேஸ்வரம் என்றும் சொல்வார்கள். இதற்கும் கிட்ட பார்வைக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை. நம் கண்களில் இருக்கும் லென்ஸின் நெகிழ்வுத்தன்மை குறையும் போது நமக்கு இந்த வெள்ளெழுத்து என்ற குறைபாடு உண்டாகிறது. தமிழில் வயதானவர்களுக்கு பார்வை மூப்பு அல்லது மூப்பு பார்வை என்றும் சொல்வார்கள். அறிகுறிகள் என்னவென்றால், மிகச்சிறிய எழுத்துக்களை மங்கலான ஒளியில் படிப்பதில் சிரமம், கண்ணில் களைப்பு, தலைவலி, வாசிக்கும் புத்தகத்தை கண் பார்வையிலிருந்து தூர வைத்து கொள்ளுதல், முதுமையில் ஏற்படும் பார்வை குறைபாட்டை வெள்ளெழுத்து என்று சொல்வார்கள். இது குணமாக தேவையான மருந்து. இந்த வெள்ளெழுத்து என்ற சாளேஸ்வரம் குணமாக முருங்கை விதை எண்ணெய் பயன்படுகிறது. இந்த முருங்கை விதை எண்ணெய் தயாரிப்பது எப்படி என்றால், நல்ல தரமான நாட்டு முருங்கை விதை 1 கிலோ, மிளகு 50 கிராம். முருங்கை விதையை மேலோடுகளை நீக்கி மிளகுடன் சேர்த்து கல்வத்தில் நன்கு மை போல் அரைத்து வெண்கல தாம்பூலத்தட்டில் தடவி சூரிய ஒளியில் வைக்க எண்ணெய் பிரிந்து வரும். இப்படி பிரிந்து வந்த எண்ணெயை வடித்து பத்திரப்படுத்தி கண்களில் ஓரிரு சொட்டு விட்டு வர இந்த வெள்ளெழுத்து என்ற சாளேஸ்வரம் என்ற நோய் குணமாகும். இந்த வித்தையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர் லோகநாத அடிகளார் அவர்களுக்கு நன்றி.